ஏங்க கூமாப்பட்டி என்னங்க கூமாப்பட்டி கம்பளையில இருக்கிற அம்புலுவா டவர் வந்து பாருங்க. சொர்க்கங்க சொர்க்கம்.
நான் தானப்பா அது இங்க பொறுத்துட்டு நான் வந்து இருக்கு.
கடல் மட்டத்தில இருந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அஞ்சூற்றி அறுபத்தேழு அடி உயரத்துல வந்து நிக்கிறோம். இந்த வியூ வந்து பாருங்க.
கேஸ் நல்லா தான் இருக்கு.
வணக்கம். இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து மத்திய மாகாணத்தில் புசல்லாவ என்ற ஒரு இடத்துல தான். சரியா இந்த இடத்துல இருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் நாங்கள் பயணம் செய்ய போகிறோம். அந்த இருபது கிலோமீட்டர் பயணம் வந்து எங்கே நாங்கள் போக போகிறோம்டா, இது வந்து ஒரு அழகான இடம், அருமையான இடம். சுற்றுலாத்துறைக்கு வந்து இது வந்து பேர் போன ஒரு இடம். ப்ரோ நீங்களே சொல்லுங்கள், எந்த இடத்துக்கு போகிறோம்?
அம்புலுவாவே
அம்புலுவாவ டவரை நாங்கள் பார்க்க போக போகிறோம். சரியாக வந்து போன வருஷத்துக்கு போன வருஷம் போனாங்க. ஆனால் இப்போ ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு நாங்கள் இப்போ வரோம். இப்போ இங்கே வந்து நிறைய மாற்றங்கள் எல்லாம் நிறைய வந்திருக்கு. என்னென்ன அங்கே மாற்றங்கள் எல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லி இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க. வணக்கம், நான் உங்கள் ஜோகி. நம்ம சேனலுக்கு யாராச்சும் முதல் திறமை தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்தியாவில் இப்படி தான் இருந்து இருந்துட்டு அடிக்கடி கத்துறதுக்குண்டே எங்களோட ஒரு கூட்டமே இருக்குது.
அம்புலுவாவே
நாங்கள் சரியாக ஒரு அஞ்சு பேர் போகிறோம். எங்களோட மன்னார்லேருந்து வந்த சுஜித், அடுத்தது யாழ்ப்பாணத்தில் வந்த பிரியன், அடுத்தது பாட்டை போட்டு டான்ஸ் ஆடுற எங்கட Vineeth, police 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 அண்ணா போலீஸ் தான் அது. இப்போ நடு ரோட்டில் நீ பாட்டு போட்டு ஆடினு சொல்லி உங்களை பிடிச்சின்னு போயிருப்போம். அடுத்து எங்களோட அதில் வந்த விவேக். முக்கால் மணி பயணம் தான். அப்படியே போகிற வழியில் இடங்களையும் பார்த்துண்டு அம்புலுவாவ கோபுரத்தை இன்றைக்கு ஃபுல்லாக நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் ஏன் டான்சர் வினித்தன்னு சொல்லலாம்.
செஞ்ச புண்ணியம் கூட டபுள்ஸ் வந்தாய்.
இங்கே வந்தால் நாங்கள் வந்து எப்போ பார்த்தாலும் எங்களுக்கு மழையான நேரத்தில் தான் நாங்கள் மாட்டு போடுறோம். அது வந்து வளமையாக நடக்கிற விஷயம் உண்டு. நாங்கள் போகிற வழியிலே இந்த ரோட் வியூ பாருங்க, அப்படியே நல்லா இருக்குது. சரியாக இப்போவும் வந்து மழை துமிச்சு கொண்டு இருக்கு. அம்புலுவாவ டவரை நாங்கள் பார்க்க வர்றதுக்கு ஒரு சரியான நேரம் காலமே இல்லாட்டிக்கு மதிய நேரம் பெறாமல் பின்னேரம் வந்தால் நல்லா இருக்கும். மதிய நேரம் இல்லாமல் வந்தால் வெயிலுக்கு நாங்கள் மாட்டுப்பட்டு அப்படியே சுக்குநூறு ஆகிடுவோம். எங்களோட வந்து ரெண்டு பேரும் அந்த இடத்த பார்க்கல, அதனால் நாங்கள் அவைகளுக்கு இந்த இடத்த காட்டுறதுக்கு கூட்டின்னு வரோம். அங்கே அங்கே ஆடி இந்த கோட்டில எல்லாம் ஓவர்டேக் பண்ணக்கூடாது பாருங்க. வெள்ளை கோடு, அதுவும் டபுள் கோடுல அந்த ஆட்டோ வந்து ஓவர்டேக் பண்ணின்னு போகுது.
ஆனா ஏன்டா வெட்டக்கூடாது ஏன் இந்த டபுள் கோட்ல?
டபுள் கோட்டில் வந்து ஆபத்தான பெண்றா. அங்கேருந்து இப்போ இங்கேருந்து வாகனம் பெறுறது அங்கால தெரியாது. அப்படி அதுக்கு தான் இங்கே டபுள் கோடு.
ஆ
ஓ நேர்கோட்டில் வெட்ட இல்லாது, டபுள் கோட்டில் வந்து கட்டாயமாக வெட்டவே கூடாது. அந்த இடத்துல இப்போ போலீஸ் நின்றிருந்தா அவர் பிடிச்சி பயன் தான். அது டேஞ்சர் டிரைவிங்னு எழுதிருப்பேன். அந்த அண்ணா வந்து செஞ்சது மிக தவறான வேலை. இலங்கைக்கு நீங்கள் வந்தால் முக்கியமாக ரூல்ஸை கடைப்பிடிக்கணும். இப்போ இலங்கையில் இருக்கிறார்கள் எல்லாருமே வந்து ரூல்ஸை கடைப்பிடிக்கணும். அப்படின்னா தான் ஒரு விபத்து ஏற்படாமல் நாங்கள் பயணம் செய்கிற மாதிரி இருக்குது. இந்த இடத்துல வந்து முக்கியமாக அதிகளவான ரப்பர் மரங்களை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
அந்த அந்த இடத்துல எல்லாம் வந்து ரப்பர் மரங்கள் இருக்குது.
என்ன ரெஸ்டாரண்டா?
இது ரிவர் பேங்க் ரெசார்ட்.
ஸ்விம்மிங் பூல்லாம் இருக்குடா இங்க.
ஓ இருக்கு. என்ன கொஞ்சம் விலை கூட இங்கே எல்லாம்.
ஆ
ஆட்டோவில் போகிறது நல்லா தான் இருக்குது. ஆனால் ஒரு ரெண்டு பேர் பின்னுக்கு இருந்தானே இல்லை. விவேக் ஆட்டோ பார்க்க நேராக பார்.
அதெல்லாம் நாங்கள் தனியாக ஓட்டுவோம்.
என்ன மாதிரி கொஞ்ச நேரம் தான். அப்படியே நேராக போனால் வந்து எங்கே போகலாம் எங்கே போகலாம் கண்டிக்கு.
கண்டி கண்டி கொழும்பு
அப்படியே நாங்கள் நேராக போனால் கண்டிக்கு போகலாம். இந்த பக்கத்தால் நாவலப்பட்டியக்கு போகலாம்.
ஆபத்திக்கு நீங்க எத்தனை
இப்போ சரியாக நாங்கள் நிற்கிறோம் கம்பளை நகரத்தில் நிற்கிறோம். இதிலேருந்து நாங்கள் இன்னும் ஒரு பத்து நிமிஷம் பயணமாக இருக்கோம் நாங்கள் அம்புலுவாவை கோபுரத்துக்கு போகிறதுக்கு. இந்த இடம் வந்து கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குது.
புது வருஷம் போகுமா?
நாங்கள் வந்த வழியில் கூட அவ்வளோ டிராஃபிக் இல்லை, இதில் கொஞ்சம் அதிகளவான டிராஃபிக்காக இருக்குது.
போகுமா?
வரைக்க போவோம்.
கம்பளை பேருந்து தரிப்பிடம் உள்ளுக்கு வர்றவையில் எல்லாருமே வந்து அமைதியாக இருக்கணும். சுஜித் ஏன் அமைதியாக இருக்கீங்க? கதைங்க. விவேக்
ஓ நீங்க பாட்டை பண்ணிட்டீங்க.
ஓ நீங்கள் பாட்டு போட்டு நீங்கள் பாட்டு கேட்டால் இங்கே கோப்பிரேட் வந்து விட்டோம்.
இல்லையா இருக்கு
என்னது
கம்பளை புகையிரத நிலையம். இந்த புகையிரத நிலையம் வந்து ஒரு பழைய வீடு மாதிரி அமைப்பில் இருக்குது. போகிற நேரம் வந்து மேகமூட்டம், மேலே வந்து புல்லாக வந்து ஒரு வெள்ளை கலரில் தான் தென்பட போகுது போல். இது வந்து என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸில் இருந்து டிக்கெட் எடுத்துகிட்டு நாங்கள் அப்படியே உள்ளுக்கு போகிற மாதிரி இருக்கும். டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளுக்கு அப்படியே நாங்கள் போவோம். ரங்குங்கோ ரங்குங்கோ டிக்கெட் டிக்கெட் மினிது
எவ்வளோடா ப்ரைஸு?
எல்லாருக்கும் சேர்த்து ஒரு அஞ்சூறுரூவா அஞ்சூறுரூவாக்குள்ளே வரும்பா. ஃபொரினர்ஸுக்கு வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா பெரிய ஆட்களுக்கு. அதே மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு வந்து ஆயிரத்தி அஞ்சூறு. நாங்கள் பைக் கொண்டு வந்தால் நூற்று நூறுரூவா. அடுத்தது ஆட்டோவில் வந்தால் நூற்றி ஐம்பது, வேனுக்கு முந்நூற்றம்பது, காருக்கு முந்நூற்றம்பது, பஸ்ஸு அஞ்சூறுரூவா. கப்புள்ஸாக வந்தால் எல்லாம் ஒரு ஃபோட்டோவுக்கு வந்து நானூறு நானூறுரூவா. ஒரு ஆளுக்கு வந்து அப்போ இருநூற்றம்பது ரூபா வளமையா.
வளமையா ரெண்டு மாதிரி.
ஆ
ஆ இதுக்கு ஒரே காசு கொடுக்கணும்.
பைக்குக்கு புரியும்பா, ஆக்களுக்கு புரியும்பா.
நூற்றி ஐம்பது ரூபா தாங்கடா.
ஒரு ஆளுக்கு வந்து டிக்கெட் வந்து இருநூற்றம்பது ரூபா. இப்போ வந்த நேரத்துக்குள்ளுக்கு விடியணும், அதனால சந்தோஷம். இந்த இடத்துல மலையில் அமர்ந்ததால் இப்போ வெள்ளை புகாராக இந்த இடமெல்லாம் மாறிவிட்டது. ரோட் தான் இது வந்து கொஞ்சம் ஆபத்தான ரோட்டாக இருக்கும். ஏண்டா உயரம் வந்து அப்படி ஒரு செங்குத்தான ஒரு உயரமாக இருக்குது. இதில் பாருங்க,
ஐயோ ஆரோக்கியம் வந்துடக்கூடாதுடா.
இதுக்கு அங்கால இதுக்கு அங்கால போயிடாது, ஆட்டோவிலேயே போயிடாது.
அடே கூட எப்படிடா?
ஏன்னா அப்படி ஒரு செங்குத்தான உயரமாக இருக்குது. நாங்கள் பைக்கில் வந்து அப்போ கூட தெரியலை. மழை வேற, கொஞ்சம் கவனமாக போக வேண்டியதாக இருக்குது. எப்படி இருக்குது இந்த இடம்?
நல்லா தான் இருக்கு.
ஆட்டோ வேற முடியாது.
இல்லை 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 போயிடலாம், நாங்கள் நடந்து போகிறோம்.
ஆட்டோ போகுமா? இல்லையே.
வா வா வா.
ஒரு
வெற நேரம் மழையாக இருக்கே,
ராசி.
ஏறியே நாங்கள் களைச்சி போய்க்கிறோம். அதில் கார் போகிற வேகத்தை பாருங்க அப்படின்னு. அடே இப்படி உயரமா இருக்குடா.
நீங்க பைக்ல வந்தீங்களா?
பைக்கில் இந்த இடத்துல வந்து வந்தேன்.
இதுல
நாங்கள் வந்த பாதை வந்து அதிகமான ஏற்றக்கூடிய பாதையாக இருக்குது. ஏனெண்டா பைக்கில் வர வேறு இல்லாமல் அந்த அண்ணா வந்து பைக்கை நின்று அப்படி பின்னுக்கு போகுது. பைக் அஞ்சூறு மீட்டருக்கு மேலே இருக்குது இந்த ரோட்டுண்ட நீளம். நாங்கள் வந்து நாங்கள் தான் வெயிலுக்கு வந்து நாங்கள் மழைக்கெல்லாம் இந்த இடத்துக்கு வர்றது ஒரு ஆபத்தான இடம். அதில் வர பைக்கை பாருங்க அப்படி இருக்காண்டு. பின்னுக்கு வர பைக் விரையில்லாமல் அப்படியே போகுது. பைக்கில் வர்றது ஈஸி தான், ஆனால் மழை நேரம் கஷ்டமாக இருக்கும். பைக் போகவே கஷ்டப்படுது.
பயமா இருக்குடா அவன் போற பாக்க.
நடந்து நடந்து வந்துட்டோம், ஒரு ஆக்களுமே இல்லையாப்பா. இங்கே வந்து நிறைய அட்வென்ச்சர் ஸ்போர்ட்ஸ் இருக்குது. சிப்லைன் இருக்குது, மினி சிப்லைன் இருக்குது, அதே மாதிரி நிறைய அட்வென்ச்சர் இதில் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் இங்கே வந்தால் செய்யலாம்.
ஏறுங்க போ, வாங்க ஏறுங்க, ஏறுங்கப்பா போவோம் ஆட்டோல.
வாங்க போவோம். இனி நடந்து போகணும்.
ஏறா.
சுஜித்து சுஜித்து நடந்து வந்து எப்படி இருக்கு?
ம் சரியா இருக்கு.
எங்கடா இருக்கு டவரை காணுது?
வந்துட்டேன் வந்துட்டேன், இன்னும் கொஞ்சம் தூரம் தான்.
இது என்னடா?
சிப்லைன் இதெல்லாம் அட்வென்ச்சர் கேம். கப்புள்ஸாக வந்து இதில் ஊஞ்சாடலாம். எந்த அளவு ஊஞ்சாடனா எப்படி இருக்குது?
எப்படி இருக்கு? பாக்குற மாதிரி தான் இருக்கு.
அங்க விழுந்துடாம இருந்தா சரி.
நல்லா இருக்குது. சிங்கிள் ஸ்விங்குக்கு வந்து மூவாயிரத்து ஐநூறு, கப்புள்ஸாக வந்து செய்கிறோண்டா ஐயாயிரம். இந்த ஸ்பெஷலாக வந்து இந்த உடுப்பு குடிக்கணும், அதெல்லாம் போட்டு நீங்கள் செய்கிறதா மூவாயிரத்து ஐநூறு. ஃபோட்டோகிராஃபிக்கு ரெண்டாயிரம், கப்புள்ஸாக பொருள்னஸ் வந்தால் ஏழாயிரத்து ஐநூறுரூவா. ட்ரோன் வீடியோகிராஃபி கூட செஞ்சு கொடுக்கணும் ஐயாயிரத்துக்கு. இதெல்லாம் வந்து செய்கிறதா இருந்தால் கப்புள்ஸாக வரணும். அப்படின்னா நீங்கள் எப்போ வந்து செய்வீங்க சொல்லுங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நீங்கள்?
ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு.
ஆ அப்போ நடக்காது. இப்போ நாங்கள் மேலே போகணும், அதுக்கு நாங்கள் இந்த பாதையால் போகணும். நாங்கள் முதல் வந்து வந்த நாங்கள் அப்படியே ஒரே ஒரு பாதையால் தான் வந்தது. இப்போ வந்து பாதையை வந்து ஒன் வே ஆக்கிட்டினோம். இப்போ அதில் ஒரு இடத்துல இருந்து அப்படியே சுற்றி வர்ற மாதிரி இருக்கும். அப்படியே சுற்றி வரைக்கும் தான் அந்த மிச்ச ஆக்டிவிட்டி எல்லாம் வந்து கவர் ஆகுது. பார்க்கிங் ஏரியா வந்து அங்கால இருக்குது. அதில் ரெண்டு ரெண்டு பொருள்னஸ் மட்டும் பெரியணும். போமே வாங்கோ.
வாங்க ஏங்க ஆம்புலுவாக்கு வாங்க.
இந்த உயரமான அம்புலுவா கோபுரம் மேலே வந்துட்டோம்.
வந்துட்டோம். சுத்தி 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 இருக்கு.
இஞ்சாலையெல்லாம் நிறைய இடங்கள் இருக்குது, அதை நாங்கள் கொண்டு வந்தா பார்ப்போம். இன்றைக்கு நீ ஏறியே கலைக்க போகிறேன் இந்த இடத்துல. வா,
புது
ஏறி பிரியோசனை இல்லை.
இது புதுசா இருக்கு. புது சுத்தி சுத்தி வந்தீங்க.
சுத்து வீரலாம். டேய் குடைய அப்படிடா.
லிப்ட் இருக்காது.
லிஃப்ட் எல்லாம் இல்லை.
சத்தியமா அடிக்க போட்டுருவேன் குடையால. எப்படி
இதெல்லாம் வீடியோ நானும் தான் நாங்கள் அடிப்பேன்.
குடைய அப்படியா?
உள்ளுக்கு வந்த ஒரு படி ஒன்று இருக்குது, அதால தான் நாங்கள் ஏறி போனோம். நாங்கள் கதைக்கிறது எங்களுக்கு திருப்பி கேட்குது. ஆனால் இந்த இடத்துல யாருமே இல்லை, நாங்கள் தான் இப்போ தனியாக போய் கொண்டிருக்கிறோம். டேய்
My love traveling, my love traveling.
இது
கத்த நான் சொன்னா கம்முன்னு அப்படி கத்துனான்.
சுஜித் சுஜித் எப்படி வியூ எப்படி?
வேற லெவல், வேற ரகம்.
நல்ல போயா இருக்கு. மழை நேரத்தில் வந்து பார்த்தா இது வந்து ஃபுல்லாக வெள்ளியாகவே இருக்கும். இதே நாங்கள் வெயில் நேரத்தில் வந்தால் இந்த கம்பள நகரமே ஃபுல்லாக தெரியும்.
சொன்னேன்.
ஆறாவது புலோர் வெளியில்
கையெல்லாம் குளிருதே.
மழை பெய்யுது, பத்தாது கை குளிர் எல்லாம். இந்த இடத்துல இருந்து பார்த்தாலும் ஒன்றுமே தெரியல. என்ன இருக்கு மேலாங்க?
மேல ஏறுவோமா? மேல மேல ஏறுவோமா? மேல ஏறுவோமா? மேல ஏறுவோமா?
எதால போறது?
மேலே போ, மேலே இதால இதால இதால.
உள்ளுக்கு வழி
இதே அஞ்சாவது புலோர்.
என்ன வேண்டாம்?
டக்குன்னு வரணுமா? மழை நானே வழுக்குமா? பாட்டா வேற பாட்டா போட்டிருக்கோம், கொஞ்சம் கவனம்.
ஓ சரி சரி, ஏறு ஏறு. ஹாய்
மைக்கை வந்து அட் பண்ணல, ஏன்னா மழை பெய்யுது, அதனால மைக் நினைஞ்சா கதைக்க.
ஏறி புகையை தான் பார்க்க போறோம். முறை என்ன?
இருந்தாலும்
ஏய் மச்சான், நான் போகலாமாடா இதுக்கால?
போகலாம். இதை பிடிச்சோண்டு போங்க.
பாகு
இதெல்லாம் பாதை இருக்கும்.
சேஃப்டி பார்த்தேனா
இன்னும் கொஞ்சம் வர நல்ல காலம் கொஞ்சம் மெலிசா இருக்கு, வந்துடும் போல.
அடே ஒருத்தரும் இல்லையடா புது சுஜித் அவர்கள் பாருங்கள்,
வீட்டுக்கு போக போக இடம் காணாது.
மச்சான் எனக்கு காணாத இடம்.
எங்களுக்கே காணாதா.
வந்துட்டான் மெயின் ஏரியாவுக்கு வரோம்.
சக்சஸ்.
கேமராவை பறிக்க போகின்றோம். மேலே இருந்து
ஆரப்பா அது
நான் தானப்பா அது இங்க பொறுத்துட்டு நான் வந்து இதுக்கு
ஆ பொறுத்துட்டியா?
இப்ப கதைச்சது நீதானோ?
இங்க
இவ்வளவு தான்டா எண்டுக்கு வந்துட்டேன்டா.
எப்படி வந்து
சக்சஸ். இப்ப நாங்க நிக்கிறோம் இலங்கையில உயரமான இடத்துல. இந்த கோபுரத்தின் பேர் அம்புலுவாவ.
டவர்.
கடைசி எண்டுக்கு போயிட்டு வந்துட்டோம்.
ஜெயிச்சிட்டோம். இதுக்கு பூரா இல்ல அது அவ்வளோ என்ன
போங்கடா மேல. சரி என்ன கொஞ்சம் போ.
இதுக்கு பொறுத்துட்டு
வா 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 வா.
இங்க மரத்துல இங்க ஆத்துல இருக்குடா. இங்க ஒரு முகில் போ சட்டோட இங்க மரத்தை பறிங்கால
எல்லாம் நல்லா இருக்கு. என்ன இந்த வியூ.
முகில் போகுது, முகில் திருப்பி வருது.
ஏதோ பாரு எப்படி இருக்குது. டேய் இங்க பாரு.
ஆ ஆ இப்போ புகார் வந்து குறையுதே. ஹாய்.
ஆறு
இந்த டவர்ண்ட மேலே இந்த இந்த ரெட் லைட் இருக்கிற இந்த பைப் இதுக்கு மேலே வந்துட்டு
அட இங்கேயும் பேரச்சு வச்சுருக்கேன்.
எல்லா இடத்துலையும் நடக்கிற விஷயம் தானே. எப்படி இருக்கு சுஜித் இடத்து?
வேற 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 லெவல்,
முதல் நாங்க முதல் முதலா வந்து நாங்கள் இந்த இடத்துக்கு. ஆனா புதுசா சுஜித் வந்திருக்கிற இந்த இடத்துக்கு. சுஜித்தின் கருத்தை நீங்க பார்க்க போறீங்க. உங்களோட கருத்தை சொல்லுங்க. இந்த இடம் எப்படி இருக்கு அதை மட்டும் சொல்லுங்க.
வேற ரகம்.
சூப்பரா இருக்கு.
அடுத்த தம்பி
வேற ரகம் இருக்கு.
நாங்கள் நிற்கிறப்ப இந்த அம்புலுவாவ கோபுரம் இந்த உயரம் வந்து கடல் மட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அஞ்சூற்றி அறுபத்தேழு அடி உயரத்தில் வந்து நிற்கிறோம். இந்த வியூ வந்து பாருங்க, டாப் லெவல்.
வேற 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 மாதிரி.
இதை தவிர அவனுக்கு இந்த வேற வார்த்தையே தெரியாது போல. கடவுளே,
மணியா இருக்கு,
வேற ரகமா இருக்கு.
கீழே வந்து நிறைய பேர், நாங்கள் கீழே போனால் தான் அதில் வந்து மேலே வரலாம். இதுக்கு மேலே நாங்கள் போயிடாது, அதனால நாங்கள் திருப்ப கீழே போக போகிறோம்.
தள்ளுறாங்களே.
மச்சான் டேய், மேல தண்ணி சரி அங்க ஒரு ஆகி போகுது.
என்ன
போடா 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 போடா.
கீழே மாவிதான்டா போகுது.
என்னடா தாடிகளை எப்படி போச்சு?
கொஞ்சம் எண்பது கிலோ மாதிரி பயந்தான்.
எங்களுக்கு
போவே ஈஸியாக இருந்ததுன்னா
ஏசப்பா.
ஐயோ இறங்கி கொண்டே போறோம்.
இப்ப இறங்குறோம்.
சில குறிப்பிட்ட உடம்பு குறைஞ்சாக்கள் மெல்லியாக்கள்லாம் பெறலாம், வேண்டாம்.
அதுக்கு தான் கொஞ்சமா சாப்பிடணும்.
அதான்
அதிகமாக அதிகமாக குண்டானாக்கள்லாம் பெறையிலாது, மேலே வந்து போயிடாது. ஏன்னா அப்படி இருக்குது. ஏன்னா எங்களுக்கே வந்து சில இடங்கள்ல போயிடலாம் கிடந்தது. வாங்க,
ஓகே, நாம கிடக்கு. சரியா, இப்போ உங்களுக்கு ஆசை தீர்ந்துருச்சு தானே?
அம்புலாட்டவர் பாத்தியானா?
பார்த்துட்டேன்டா. இது எத்தனை தரக்கடா பாக்குறது?
இதோட ரெண்டாம் தரம் வந்திருக்கிறோம். முதல் வந்து வெயில் டைம் வந்தது, அந்த வியூ வேற வேற மாதிரி இருந்தாங்க.
ஓ மேல இது வந்து பனிமுட்டமா, இது வந்து நம்ம ஒரு கேரளாவுக்கு போன மாதிரி இருக்கு பாரு.
இப்போ வந்து இலங்கையில இருந்து கேரளா மாதிரியான ஒரு இடத்தை நீங்க இலங்கையிலே பார்க்கலாம்.
சுத்தி பனி மூட்டம் தான். அப்படியே அந்த என்ன சொர்க்கத்துக்கு வந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி.
ம் ஏங்க
இந்த கதவு டைமுக்கு வந்து க்ளோஸ் பண்ணிடணும். எப்படி எப்படியோ இலங்கையில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை வந்து இந்த இடத்துல வச்சு வைக்கணும். அம்புலுவாவ கோபுரத்துக்கு உள்ளுக்கு வந்து இருக்கு. இந்த இடத்துல வந்து தேவையான பொருட்களை வந்து வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த தடியில இருந்து இந்த மீன் பிடிக்கிற மாதிரி இந்த மரத்தால் செதுக்கிய அந்த சிற்பம் வந்து முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு கொடுக்கணும். இலங்கையில் செஞ்ச பொருட்களை வந்து விற்கணும். வேண்டதாக இருந்தால் நீங்கள் அதை எடுத்து பார்க்கலாம். நிறைய கீட்டேக் இருக்கு. இந்த ஜானையோட விலை வந்து அஞ்சூறுரூவாய் கொடுக்கணும். ஒரு ஒரு விலைக்கு இருக்கு. சிரட்டையில் செஞ்ச பொருள். இதோட விலை மட்டும் ஆறாயிரம். இதில் இருக்கிற யானையின் விலை வந்து பதினோராயிரம். இந்த கீட்டைக்கின விலை வந்து எழுநூற்றம்பது. சிரட்டையில் செஞ்ச இந்த செயின் மாதிரியான வடிவம் யானைன்ற உருவத்தில் செஞ்சிருக்கு. சிரட்டையால் செஞ்ச அகப்பை இலங்கையில் செஞ்ச மேளம் இல்லாமல் இந்த இடத்துல இருக்கு.
தேங்க.
தேங்காய் அந்த அந்த பொச்சு மட்டும் இந்த இதில் செஞ்சிருக்கு. அம்புலுவாவ கோபுரத்துக்கு பக்கத்துலேயே இங்கால வந்து ஒரு பள்ளிவாசல் ஒன்று இருக்குது. இங்கால வந்து முருகன் ஆலயம் இருக்குது. அங்கால வந்து ஒரு தேவாலயம், அங்கால வந்து விகாரை இருக்குது. அதே மாதிரி அதுலேயும் ஒரு விகாரை இருக்குது. இந்த அம்புலுவாவ கோபுரம் மாதிரி இங்கால ஒரு சின்ன அம்புலுவாவ கோபுரம் வந்து இந்த இடத்துல கட்டியிருக்கணும். இதுவும் வந்து உள்ளுக்கு போய் பார்க்கலாம். அப்படியே சுற்றி ஃபுல்லாக வந்து வெள்ளையாகவே இருக்குது. மேகம் வந்து கீழே இறங்கிட்டு இந்த மழையால். அதனால் வந்து இந்த இடத்த வந்து பார்க்க நல்லா இருக்குது. மழை நேரத்தில் இந்த அம்புலுவா கோபுரத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அனுபவமாக இருக்கும். நாங்கள் வந்து பார்த்துட்டு போயிருக்கோம். முதல் வந்தது வெயில் நேரத்தில் தான் வந்தது. அதுவும் வந்து நல்லா இருந்தது. அந்த டைம் வந்தால் நாங்கள் வந்து ஃபுல்லாக இந்த சிட்டியில் இருக்கிற ஃபுல்லாக அந்த வியூவை வந்து நாங்கள் பார்க்கலாம் ஒரே நேரத்தில். இது வந்து இன்னும் ஒரு புது ஒரு அனுபவமாக இருந்தது. அஞ்சு இருபது நேரம் ஆயிட்டு எங்களை விட்டுட்டு எங்களை நண்பர்கள் போயிட்டு நான் தனியாக போய் கொண்டிருக்கிறேன். இன்னும் ஒரு ரெண்டு மாதம் கழிஞ்சு இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா கேபிள் கார், இப்போ அந்த என்ட்ரன்ஸ் இருக்குது தானே, அந்த என்ட்ரன்ஸ்ல இருந்து இந்த அம்புலுவாவை இந்த கோபுரம் மேலே இந்த உச்சி பகுதிக்கு வந்து கேபிள் கார் வந்து கொண்டு வர போயினோம். இந்த கேபிள் கார் வந்து நான் அந்த மலேசியாவில் ஒரு இடத்துல வந்து அது ஒரு காணொலியில் நான் பார்த்தது. இப்போ இங்கே வந்து இலங்கையில் இந்த இடத்துக்கு வந்து கொண்டு வர போயினோம். ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிய இந்த இடத்துக்கு வந்து அந்த கேபிள் காரில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். கிட்டத்தட்ட அந்த என்ட்ரன்ஸ்ல இருந்து மேலே வரைக்கும் உங்களுக்கு தெரியும் தானே, அந்த அண்ணா சொன்னவர்
ஓ, அவர் சொன்னார்.
அந்த கேபிள் கார் வந்த அனுபவம் வந்து நல்லா தான் இருக்கும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி தான் விலையும் இருக்கும். ஏண்டா அந்த சிப்லைனுக்கே வந்து இப்போ வந்து பத்தாயிரம் வந்துட்டு அந்த எல்லையில் அந்த சிப்லைனுக்குன்னா இங்கே வந்து எப்படியும் ப்ரைஸ் வந்து என்ன மாதிரின்னு தெரியாது, எப்படியும் அதை வந்த அப்புறம் தான் தெரியும். இப்போ வந்து நாங்கள் மேலே போய் எல்லா இடத்தையும் பார்த்துட்டு வந்துட்டோம். உங்களோட கருத்து எப்படி இருக்கு?
ஓ, நல்லா இருந்தது. புது நீங்க தான் சொல்லணும்.
புது சுஜித் நீங்கள் தான் சொல்லணும், வாங்க. ஆள் வந்து சொல்லக்கூடிய நிலைமையில இல்லை, ஏனெண்டா மழையில
ஏன்னா அந்த அளவு தலை சுத்தி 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 போனது.
வேற லெவல்.
அப்படி இந்த இடம் வந்து அப்படி நல்லா இருந்தது. இப்போ நாங்கள் மேலே இந்த இடத்தெல்லாம் ஃபுல்லாக பார்த்துட்டு அப்படியே நாங்கள் போக போகிறோம். ஓகே மகளே, இந்த காணொலியை வந்து நிறைவு செய்கிற நேரம். வேறொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. பாய் மக்களே, பாய்.
பாய்.
பாய். அடுத்த வீடியோல வர மாட்டோம் நாங்க.